சென்னையில் ரொம்ப பிரபலமான ஏரியானா அது போயஸ் கார்டன் தான். பல பிரபலங்களோட வீடு போயஸ் கார்டனில் தான் இருக்குது. செலிப்ரிட்டி ஆனாலே போயஸ் கார்டனில் வீடு வாங்கணும்னு ஆசையும் வந்துடுது. இங்கே ரியல் எஸ்டேட் கொடி கட்டி பறக்குது. இங்கே நிலத்துக்கு மதிப்பு இல்லை, அங்கே இருக்கிற செலிப்ரிட்டிஸை வச்சு தான் போயஸ் கார்டன் மதிப்பையே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இந்திரா நூயி, தினத்தந்தி நிறுவனர் சிவந்தி ஆதித்தனார்னு பல பிரபலங்களோட வீடு போயஸ் கார்டனில் ரொம்ப வருஷமாக இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட தனுஷ் போயஸ் கார்டனில் வீடு கட்டி குடி போயிருக்காரு. தனுஷ் மட்டும் இல்லை, நயன்தாரா, ஜெயம் ரவி, சந்தானம்னு எல்லாரும் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் போயஸ் கார்டனில் வீடு கட்டியிருக்காங்க. அப்படி என்னதான் இருக்கு அந்த போயஸ் கார்டன்லன்னு எல்லாரும் நினைக்கலாம். சென்னை மெயின் சிட்டியில் இருக்கிற பிளேஸ் தான் போயஸ் கார்டன். ஜெயலலிதா, ரஜினிகாந்த் வீடு இருக்கிறதால எல்லாருக்கும் இந்த ஏரியா ஒரு ஸ்பெஷல். விவிஐபிகள் இருக்கிற ஏரியாங்கிறதுனால current cut, traffic jam, water, street லைட்னு எதுலேயும் எப்பவும் பிரச்சனை வராது. ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான லைஃப் வாழ எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் தேவைப்படுது. அதனால தான் பல செலிப்ரிட்டிஸோட சாய்ஸ் போயஸ் கார்டனாக இருக்குது.